ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது ஒரு blouse cutting வீடியோ தான். இந்த வீடியோவில் ஒரு அளவு ப்ளவுஸ்லேருந்து சரியான அளவில் அளவு எடுத்து எப்படி கட்டிங் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். புடவையிலேருந்து கட் பண்ண ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது. இதில் ஒரு ப்ளவுஸில் ரெண்டு சைடும் ஒரே மாதிரி கரை பீஸ் இருக்குது. இன்னொரு ப்ளவுஸில் ஒரு சைடு பெரிய கரை பீஸ் வந்திருக்கு. இதில் எது ப்ளவுஸுக்கு சரியான அளவில் இருக்கோ அதையே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கை நீளம் அதிகமாக வச்சதுன்னா கரை பீஸு பெருசாக இருக்கிறத வச்சுக்கலாம். இந்த அளவு ப்ளவுஸு நம்ம சப்ஸ்கிரைபரு திருவண்ணாமலையிலேருந்து கொரியரில் அனுப்பிச்சி வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குதுன்னு செக் பண்ணிக்கலாம். பேக் சைடு 18.25 உடம்பு சுற்றளவு இருக்குது. கழுத்து சுற்றளவு தைச்ச பின்னாடி 6.25 இன்ச்சு இருக்குது. கட்டிங் செய்யும்போது 5.25 இன்ச்சு வர்ற மாதிரி கட்டிங் செஞ்சுக்கலாம். ஃப்ரண்ட் சைடு உடம்பு லூஸு 8.25 இன்ச்சு இருக்குது. இது நாம் வழக்கமாக கட்டிங் செய்கிறதுல ஒரு அரை இன்ச்சு மட்டும்தான் ஃப்ரண்டில் கம்மியாக வரும். ஆனால் இந்த ப்ளவுஸில் ஒரு 3/4 இன்ச்சு குறைவாக இருக்குது. அது எதனால் இப்படி கட்டிங் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு ஃப்ரண்ட் பீஸு கட்டிங் செய்யும்போது நான் சொல்கிறேன். ஆம்கோல் சுற்றளவு 7.75 இன்ச்சு இருக்குது. 15.5 இன்ச்சு வரும். ஸ்லீவுக்கு அளவெடுக்கும்போது இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் நேர் எடுத்து வச்சுக்கலாம். கை நீளம் 6 இன்ச்சு இருக்குது. 8 இன்ச்சு வைக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கட்டிங் செய்யும்போது 8 இன்ச்சு கை நீளம் வச்சுக்கலாம். கை சுற்றளவு ஆம்கோல் பகுதியிலிருந்து மேல் சைடு எந்த அளவுக்கு சுற்றளவு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். 6.75 இன்ச்சு இருக்குது. ஒரு blouse cutting செய்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ப்ளவுஸில் என்ன மாதிரி அளவு இருக்குது, அவங்க உடம்புக்கு எப்படி கட்டிங் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு நாம் செக் பண்ணிட்டா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நாம் கட்டிங் செய்ய முடியும். ப்ளவுஸ் கொடுக்கும்போதே இவங்ககிட்ட நிறைய ப்ளவுஸ் இருந்ததுனாலும் இந்த ப்ளவுஸ் மட்டும்தான் அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு கரெக்டான ஃபிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாம் வழக்கமாக கட்டிங் செய்கிறத விட ஃப்ரண்டில் மட்டும் ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாகவே லூஸ் கம்மியாக இருக்குது. அதில் இருக்கிற மாதிரி நம்ம கட்டிங் செஞ்சுக்கலாம். பேக் சைடு மடித்து தைக்கிறதுக்கு 1.5 இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஸ்கேலில் கோடு போட்டுக்கலாம். உடம்பு சுற்றளவு 18.25 இன்ச்சு இருந்தது. அதையே ரெண்டாக பிரித்தோம்னா 9 இன்ச் ஒரு பாயிண்ட் வருது. எக்ஸ்ட்ராவாக தையல் அடிக்கிறதுக்கு 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். 10.25 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்குது. அதுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். இதை விட அதிகமாக எக்ஸ்ட்ராவாக கிளாத் வச்சோம்னா ப்ளவுஸில் உள் சைடு இழுத்த மாதிரி தான் இருக்கும். ஃபினிஷிங் நீட்டாக வராது. அதனால் இந்த 1 இன்ச்சு இல்லைன்னா 1.25 இன்ச்சு இதுவே போதும்.
இதுக்கு முன்னாடி நான் கட்டிங் வீடியோ போட்டிருந்ததில் நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க, ஆம்கோல் பகுதியில் சுருக்கம் வருது, அது எதனால் வருது அப்படின்னு. நான் வீடியோவில் இதில் கட்டிங் செய்யும்போது நான் சொல்லிட்டு வர்றேன். நீங்கள் தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியாது. ப்ளவுஸ் லென்த்து 14 இன்ச்சு இருக்குது. ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு சேர்த்து 14.5 இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்குறவங்க இப்போ தான் புதுசாக தைச்சி பழவிட்டு இருக்கிறாங்களாமா. அதனால் இந்த ப்ளவுஸ் நீங்கள் கட்டிங் செய்யும்போது வீடியோ போடுங்க, அந்த வீடியோவை பார்த்து என்னோடய ப்ளவுஸு நானே கட்டிங் செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நீங்களும் புதுசாக தைச்சி பழவிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் நான் கட்டிங் போடுற வீடியோ பார்த்து நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் அளவு மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்ததுன்னா வச்சுக்குங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி அளவு வேணுமோ அதில் சேஞ்ச் பண்ணி கட்டிங் செஞ்சுக்குங்க. நெக்கு லென்த்து வைக்கிறதுக்கு அளவு ப்ளவுஸில் பேக் சைடு என்ன அளவு இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். தையல் அடிக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு சேர்த்தி வச்சுக்கலாம். இதிலிருந்து இன்னும் அதிகமாக இறக்க வைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சி வச்சுக்கலாம். நான் இதில் இருக்கிற அளவே தான் வைக்கிறேன். தையல் அடிக்கிறதுக்கு மட்டும் சேர்த்தி மேல் சைடு மார்க் செஞ்சுருக்கிறேன். அளவு ப்ளவுஸில் கழுத்து சுற்றளவு 6.25 இன்ச்சு இருந்தது. இப்போ 5.25 இன்ச்சு வர மாதிரி ரெண்டாக பிரித்து வச்சுக்கலாம். 2.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. இதில் நாம் தையல் அடிக்கும்போது கிராஸ் பீஸ் வச்சு தையல் அடிப்போம். அதில் அந்த ஒரு இன்ச்சு சேர்த்தி வந்துடும். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி 6.25 இன்ச்சு வந்துடும். அடுத்ததாக ஷோல்டர் அளவு வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸில் 2 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது. தையல் அடிக்கிறதுக்கு ஒரு 3/4 இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். 5.5 இன்ச்சு வருது. கீழ் சைடும் அதே 5.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த சைடு கழுத்து சுற்றளவுக்கு 2.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுருந்தோம். இந்த ரெண்டையும் கூட்டும்போது 5.5 இன்ச்சு வருது. அடுத்ததாக அளவு ப்ளவுஸை பேக் சைடில் இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். சுருக்கமெல்லாம் இல்லாமல் கீழ் சைடு மார்க் செஞ்சதுலேருந்து ப்ளவுஸு என்ன அமைப்பில் இருக்குமோ அதே மாதிரி இந்த மாதிரி லைட்டாக கிராஸாக வச்சுக்கலாம். கீழிருந்து சரியான அளவில் ஒரு மார்க்கு, தையல் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் சேர்த்தி வச்சுக்கலாம். லூஸெல்லாம் எதுவும் இல்லாமல் இழுத்து பார்த்துக்கலாம். இந்த அளவு எடுக்கும்போது ப்ளவுஸில் லூஸ் விட்டோம்னா அளவு மாறி போயிடும். இப்போ அந்த சைடு என்ன மார்க் செஞ்சோமோ அதையே இந்த பக்கம் வச்சுக்கலாம். 5.25 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருக்குது ஆம்கோல் லென்த்து. இதுக்கு மார்க் செஞ்சுட்டு ஆம்கோல் சுற்றளவு அந்த 7.75 இன்ச்சு வருதா அப்படின்னு பார்த்துக்கலாம். 9 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். இது உடம்போட சுற்றளவு. டேப்பை இந்த மாதிரி ஒரு வளைவாக எடுத்து வச்சுக்கலாம். 8 இன்ச்சு இருக்குது. இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு குறைவாக தான் வரணும். ஆனால் அளவு ப்ளவுஸை வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி சரியாக வரல. நம்மளுக்கு 7.75 இன்ச்சு வேணும். அதனால் இன்னும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே மேல் சைடு மார்க் செஞ்சுக்கலாம்.
5¼ இன்ச்சு வச்சோம்னா சரியாக இருக்குது ஆம்கோல் லென்த்து. 7¾ இன்ச்சு சுற்றளவும் சரியாக தான் இருக்குது. இது ப்ளவுஸ் தைச்சிட்டு அளந்து பார்க்கும்போதும் சரியான அளவில் தான் இருந்தது. ஆம்கோலுக்கு மார்க் செஞ்சு டேப்பில் அளக்கும்போது இந்த மார்க் செஞ்சதில் தான் அளக்கணுமா அப்படின்னு கமெண்டில் கேட்டிருந்தாங்க. நீங்கள் அந்த மார்க்லேருந்து ஒரு பாயிண்ட்டு கீழே இறக்கி வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அளவில் வந்துடும். அதை விட தள்ளி வச்சா அளவு மாறிடும். இடுப்பு சுற்றளவு 29.5 இன்ச்சு இருந்தது. கழுத்து சுற்றளவு இந்த மாதிரி நாம் வச்சு பார்த்துட்டோம்னா நம்ம மார்க் செஞ்சது சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். தையல் அடிக்கிறதுக்கு 1/4 இன்ச்சு தள்ளி வச்சுக்கலாம், அது சரியாக தான் இருக்குது. ஆம்கோல் சுற்றளவும் ப்ளவுஸில் இந்த மார்க்லேயே வச்சு பார்க்கும்போது அதுவும் சரியாக தான் இருக்குது. ஆம்கோல் பகுதியில் பின்பகுதியில் சுருக்கம் வருது, பபுள்ஸ் மாதிரி தூக்கிட்டு வருது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. அது எதனால வருது அப்படின்னா ப்ளவுஸு கொஞ்சம் லூஸாக இருந்ததுனாலும் அது எங்கெங்கே துணியில் லூஸ் இருக்கோ அந்த இடத்துக்கெல்லாம் கொஞ்சம் தூக்குன மாதிரி தான் இருக்கும். கழுத்தும் அதனால தான் லூஸ் வர்றது. இல்லை டைட் ஃபிட்டிங்கை நாம் போட்டிருக்கும் போது எல்லா அளவுமே சரியாக இருந்து ஆம்கோல் பகுதியில் மட்டும் சுருக்கம் வந்தது அப்படின்னா அது அந்த துணியோட தன்மையை பொறுத்து தான். துணி நல்லா இழுத்து கொடுத்தது அப்படின்னா நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி அதுவே வளைஞ்சு கொடுத்துக்கும், அதிகமாக பபுள்ஸ் மாதிரி வராது. கொஞ்சம் துணி மட மடன்னு இருந்ததுன்னா எங்கேயுமே வளைஞ்சு கொடுக்காம அந்த நேரத்துக்கு அதிகமாக சுருக்கம் வரும். கையோட ஜாயிண்ட்டு நாம் செய்யும்போதும் இழுத்து ஜாயின் பண்ணக்கூடாது. ஆம்கோல் பகுதியில் ரெண்டு கிளாத்து ஒரே மாதிரி தான் ஜாயின் செய்யணும். ஒரு கிளாத்தை அதிகமாக லூஸ் விட்டு நாம் தைச்சிட்டோம்னாலும் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆம்கோல் சுற்றளவு நம்ம கையோட சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி கட்டிங் செஞ்சிட்டோம்னாவே அதிகமாக லூஸ் வராது. ஒரு அரை இன்ச்சு பெருசாக இருந்ததுனாலும் அதனாலையும் லூஸ் வரும். இந்த ப்ளவுஸு ஸ்ட்ரெயிட் கட்டிங்கு. பட்டிக்கு தேவையான அளவு துணி விட்டுட்டு ப்ளவுஸை நேர் வச்சுக்கலாம். கரை பீஸிலிருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே அளவெடுக்கும்போது சொல்லியிருந்தேன், ஃப்ரண்ட் பகுதியில் மட்டும் ஒரு 3/4 இன்ச்சு குறைவாக இருக்குது அப்படின்னு. நெக்கோட இறக்கம் 6¼ இன்ச்சு இருக்குது. ஃப்ரண்ட் பகுதியில் ஒரு 3/4 இன்ச்சு குறைவாக இருக்கிறதுனால இந்த கழுத்தோட சுற்றளவும் பேக் சைடு இருந்ததை விட ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாக தான் இருக்குது. 2¼ இன்ச்சு மட்டும்தான் தைச்ச பின்னாடி இருக்குது. ஹூக் மாற்ற பட்டியிலிருந்து தள்ளி வச்சு பார்க்கும்போது இன்னொரு டைம் அளந்துக்கலாம். 8¼ இன்ச்சு மட்டும்தான் இருக்குது. எதனால இப்படி கட்டிங் செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு உடம்பு நல்லா பெருசாக இருந்ததுனாலும் கப் ஷேப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஹூக்கு மாற்ற இடத்துக்கு மேல் சைடு மட்டும் ஒவ்வொருத்தருக்கும் அதிகமாக லூஸ் வரும். இன்னொரு எக்ஸ்ட்ராவாக கயிறு கட்ட சொல்லுவாங்க. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகத்தான் ஒரு 1/4 இன்ச்சு குறைவாகவே வச்சுருக்கிறாங்க. கப்போட அளவும் கம்மியாக இருக்கிறதுனால லூஸ் வரக்கும் வாய்ப்பு இல்லை, நல்லா டைட் ஃபிட்டிங்காக இருக்கும்.
நெக்கு இறக்கம் 6.25 இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். அதிலிருந்து பட்டியோட இறக்க வைக்கிறதுக்கு மேல் சைடு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். 3.5 இன்ச்சு இருக்குது. எக்ஸ்ட்ராவாக தையல் அடிக்கிறதுக்கு 1.25 இன்ச் சேர்த்து 4.75 இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். இந்த மார்க்கில் செஞ்சுட்டு கடைசியாக அந்த 1/4 இன்ச்சை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் சைடு பட்டியோட அளவு 2.5 இன்ச்சு இருக்குது ப்ளவுஸில். அதே அளவுக்கு ஃப்ரண்டில் 3.25 இன்ச்சு இருக்குது. பட்டியோட உயரம் ஃப்ரண்ட் பகுதியில் மட்டும் கட்டிங் செய்யும்போது இன்னொரு அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். அடுத்ததாக ஃப்ரண்ட் சைடு இறக்கம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். மேல் சைடு தையல் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி வச்சுக்கலாம். ப்ளவுஸில் எங்கேயும் லூஸ் இல்லாமல் நல்லா டைட்டாக இழுத்து பார்த்துக்கலாம். இந்த டாட் பிடிச்ச இடம் கரெக்டாக சென்டரில் வர மாதிரி வச்சுக்கலாம். அதிலிருந்து கீழ் சைடும் தையல் அடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி வச்சுக்கலாம். 13 இன்ச்சு இருக்குது. ஹூக் பட்டி மார்க் செஞ்சுருக்கிறோம். அதிலிருந்து 4 இன்ச்சுக்கு டாட் பிடிக்கிறதுக்கும் மார்க் செஞ்சுக்கலாம். இதை சென்டர் மார்க்கு டாட் பிடிக்கிறதுல கப்போட அளவு கம்மியாக இருக்கிறதுனால லூஸ் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த ஷேப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அளவு ப்ளவுஸ்லேயும் இவ்வளோ தான் இருக்குது. அதிகமாக கீழே இறக்கி அவங்க கட்டிங் செய்யலை, கரெக்டாக மேல் சைடு தான் இருக்குது. டாட் பிடிச்சதுக்கும் ஹூக் பட்டி இருக்கிற கேப்பும் ஒரு 2.75 இன்ச்சு மட்டும்தான் அளவு ப்ளவுஸில் இருக்குது. டாட் பிடிக்கிறதும் இந்த ப்ளவுஸுக்கு ஒரு 2.5 இன்ச்சு மட்டும் வச்சுக்கலாம். மற்ற ப்ளவுஸுக்கெல்லாம் நான் 2.75 இன்ச்சு வச்சுருவேன். 3 இன்ச்சு அந்த கேப் இருக்கிறத கரெக்டாக தான் இருக்குது. இன்னொரு 1/4 இன்ச்சு ஃப்ரண்டில் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா ஹூக் பட்டி வைக்கிறதுல ஒரு 1/4 இன்ச்சு போயிடுச்சுன்னா அந்த 2.75 இன்ச்சு சரியான அளவுக்கு வந்துடும். அடுத்ததாக மேல் சைடு 8.25 இன்ச்சுக்கு ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். ஹூக் பட்டி வைக்கிறதுக்கும் ஹாம்கோலில் டாட் பிடிக்கிறதுக்கும் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 8.75 இன்ச்சு வச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இந்த 1/4 இன்ச்சை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே அளவுக்கும் வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டுக்கிறவங்களுக்கு நாம் கிராஸ் கட்டிங் செஞ்சோம்னா ஃபிட்டிங் கரெக்டாக இருக்காது, அதிகமாகவே லூஸ் இருக்கும். அதனால் ஒவ்வொருத்தர் உடம்புக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டிங் செஞ்சிட்டோம்னாவே போதும், ப்ளவுஸ் கரெக்டான அளவில் இருக்கும். இப்படி நம்ம கட்டிங் செஞ்சிட்டாலும் அளவு தண்ணியில் போட்டு மாறக்கூடாது அப்படின்னா காட்டன் ப்ளவுஸில் தைக்கும்போதும் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 10 பாயிண்ட்டு சேர்த்து எடுத்து அதை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி தைச்சிட்டோம்னா தான் நாம் கட்டிங் செஞ்சு தைச்ச அளவு அப்போ தான் எப்பவுமே மாறாமல் ஒரே அளவில் இருக்கும். இது நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஒரு டைம் ப்ளவுஸ் போடும்போது சரியாக இருக்குது, அப்புறம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணும்போது பத்தாமல் போயிடுது அப்படிங்கிறாங்க. அது அந்த சுருங்கக்கூடிய துணியில் கரெக்டாக தண்ணியில் போட்டு தைக்காதனால தான் அந்த மாதிரி வந்திருக்கு.
டாட் பிடிக்கிற இடத்துக்கு இப்போ நான் கட்டிங் செய்யும்போதே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், மற்ற ப்ளவுஸுக்கும் இந்த ப்ளவுஸுக்கும் ஷேப் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதில் அதிகமாக இறக்கம் வச்சு பெருசாக டாட் பிடிச்சிட்டாலும் அதனாலையும் அதிகமாக லூஸ் வந்துடும். இந்த ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் தைக்கிறேன். இது எல்லா அளவுமே அளவு ப்ளவுஸில் எடுத்து அதில் என்ன இருக்கோ அதே அளவு தான் நான் கட்டிங் செஞ்சு தைச்சிருக்கிறேன். இது கரெக்டான அளவில் தான் இருக்கும். அப்படியும் ஏதாச்சும் மாற்றம் செய்யணும் அப்படின்னா அடுத்த ப்ளவுஸில் தான் நாம் சரி செய்ய முடியும். ஒரே ப்ளவுஸில் நீங்கள் தைச்சது சரியில்லை அப்படின்னு பட்டுன்னு சொல்லிடுவாங்க. அப்படியெல்லாம் யாருனாலையும் ஒரே ப்ளவுஸில் கரெக்டாக தைக்கிறது எல்லாம் தைச்சிடலாம். ஆனால் ஏதோ ஒரு சின்ன மாற்றம் வரத்தான் செய்யும். அது எப்படின்னு சொல்ல முடியாது. நான் அளவு எடுக்கும்போது அதில் கொஞ்சம் ஏதோ ஒன்று மாறி கூட வந்திருக்கலாம். அப்படி இருந்ததுனாலும் ப்ளவுஸை போட்டுக்க முடியாத அளவுக்கு மோசமாகலாம் இருக்காது. சின்ன சின்ன கரெக்ஷன் தான் இருக்கும். அப்படி இருக்கிறத நீங்கள் அடுத்த ப்ளவுஸில் அதை சொல்லி சரி பண்ணிட்டா நீங்கள் கரெக்டாக தைச்சிக்கலாம். இதுதான் எல்லா பக்கமுமே நடக்கிறது. எப்பவுமே ஒருத்தருடையே தைச்சிட்டிங்கன்னா கரெக்டாக தைக்கிற பக்கம் அளவெல்லாம் மாறாது. புதுசாக கொடுக்குற பக்கம் அவங்க உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறத எல்லாருமே கரெக்டாக கணிச்சிக்கலாம். அப்படியும் மாற்றம் வந்ததுன்னா அடுத்த ப்ளவுஸில் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். முன்பகுதியில் கழுத்து சுற்றளவு சரியாக இருக்கான்னு வச்சு பார்த்துக்கலாம். ஹூக்பட்டியிலேருந்து கரெக்டாக கீழே எடுத்து வச்சுக்கலாம். தையல் அடிக்கிறதுக்கு 1/4 இன்ச்சுக்கு மேலே தள்ளி வச்சுக்கலாம். இது சரியான அளவில் தான் இருக்குது. இதை விட பெருசாக வெட்டியிருந்ததுனாலும் கழுத்து சுற்றளவு பெருசாக போயிடும். அந்த 1/4 இன்ச்சு கம்மியாக எடுத்ததுனால சரியாக இருக்குது. அடுத்ததாக பட்டி கட்டிங் செஞ்சுக்கலாம். பட்டிக்கு அளவு வைக்கிறது பேக் சைடு 10.25 இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருந்தது. நான் அதில் 1 இன்ச்சு குறைவாக ஒரு 9.25 இன்ச்சு வச்சுக்கிட்டேன். இது சரியான அளவில் தான் இருக்கும். டாட் பிடிச்சதும் தையல் அடிக்கிறதுக்கு எல்லாம். பேக் சைடு வழக்கமாக வைக்கிற மாதிரி தான் நான் 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிறேன் தையல் அடிக்கிறதுக்கு. இந்த அளவு மட்டும்தான் நான் வச்சுக்கிறது. துணி ரொம்ப டைட்டாக இருந்து இழுத்து கொடுக்காது அப்படின்னா இன்னும் ஒரு பாயிண்ட்டு சேர்த்தி வச்சுக்குவேன். இப்படியே நான் கட்டிங் செஞ்சிட்டாலும் அதை நான் தைக்கும்போது முதல் தையல் அடிக்கையில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் தையல் அடித்து அதை நான் சரி பண்ணிக்குவேன். உங்களுக்கு இதெல்லாம் பத்தலை அப்படின்னா நீங்கள் 1.5 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் சைடு 4 இன்ச்சு வச்சுருக்கிறேன். கிராஸ் பண்ணி வெட்டுறதுக்கு 3 இன்ச்சு வச்சுருக்கிறேன். இந்த ப்ளவுஸு ஸ்ட்ரெயிட் கட்டிங் அப்படிங்கிறதுனால இதில் எக்ஸ்ட்ராவெல்லாம் எதுவும் வராது. நாம் தையல் மட்டும் கரெக்டாக அடிக்கணும். இதுவே கிராஸ் கட்டிங்காக இருந்ததுன்னா சைடில் எப்பவுமே ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக வரும். அது நாம் தைக்கக்கூடிய துணியை பொறுத்து தான். ஸ்ட்ரெயிட் கட்டிங்காக இருந்ததுனாலும் ஒவ்வொரு துணி கொஞ்சம் இழுத்து கொடுக்கும். ஒரு பாயிண்ட் பத்தலைனாலும் லைட்டாக இழுத்து பிடிச்சி அடித்தோம்னா சரி பண்ணிடலாம். ஒவ்வொரு துணி ஒரு துளி கூட லூஸ் கொடுக்காது. அந்த மாதிரி துணிக்கு நீங்கள் இன்னொரு பாயிண்ட்டு சேர்த்தியே வச்சுக்கலாம். இப்போ பட்டியில் மேலே வரும்போது கிராஸ் பண்ணினது இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா அதில் கூட அந்த ஒரு பாயிண்ட்டு சைடில் பத்தாமல் வந்துடும் நாம் தையல் அடிக்கல. அதனால் அந்த 3 இன்ச்சில் மட்டும் கிராஸ் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வரும்போது அதிகமாக ஒரு ஷேப்பில் கட்டிங் செய்யணும். ரொம்ப கீழே இறக்கி கட்டிங் செஞ்சுட்டு வந்ததுனாலும் பட்டியில் நான் சொல்கிற அளவுக்கு தையல் அடித்ததுன்னா பத்தாமல் தான் வரும். அந்த 1 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சதுன்னா. அடுத்ததான் ஸ்லீவ் கட்டிங் செஞ்சுக்கலாம். தையல் அடிக்கிறதுக்கு 1 இன்ச்சுக்கு மார்க் செஞ்சுக்கலாம்.
கை நீளம் 8 இன்ச்சு கேட்டிருந்தாங்க. ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி அது தையல் அடிக்கிறதுக்கு 8.5 இன்ச்சு வச்சுக்கலாம். கிராஸ் பண்ணி வெட்டுறது நான் 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் மார்க் செஞ்சுட்டு ஸ்கேலில் கோடு போட்டு ஆம்கோல் சுற்றளவு 7.75 இன்ச்சு இருந்தது. அதுக்கு சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். கை சுற்றளவு 6.75 இன்ச்சு இருக்குது. அளவு ப்ளவுஸ்லேயும் அதே அளவு தான் நம்ம அளவு எடுக்கும்போது இருந்தது. அது சரியாக தான் இருக்குது. ஆம்கோல் சுற்றளவு 7.75 இன்ச்சு, அதுவும் சரியாக தான் இருக்குது. நான் டேப்பில் இந்த மாதிரி தான் ஒரு வளைவை வச்சு பார்த்துக்குவேன். நான் இதை சரியாக கணிச்சிக்கிறேன். உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னாலும் உங்களுக்கு வேறு மெத்தேடில் வேணுனாலும் வச்சு பார்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக தையல் அடிக்கிறதுக்கு 1.25 இன்ச்சு வச்சுருந்தோம், அதுக்கும் மார்க் செஞ்சுக்கலாம். இந்த வளைவை கட் பண்ணுறக்கும் இதுக்கும் ஒரு ஸ்கேல் இருக்குது. உங்களுக்கு இது சரி வரலைனாலும் அந்த ஸ்கேல் வாங்கி நீங்கள் மார்க் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லா அளவுக்குமே மார்க் செஞ்சுட்டோம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு ப்ளவுஸில் எப்படி அளவு இருந்தது, அதுக்கு எப்படி கட்டிங் செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி ஒவ்வொருத்தர் உடம்புக்கும் வெவ்வேறு அளவில் இருக்கும். அது எப்படி கட்டிங் செய்கிறது அப்படின்னு கட்டிங் வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு அளவுக்கு எப்படி கட்டிங் செய்கிறது அப்படின்னு. அந்த அளவில் உங்களுக்கு சரியாக இருந்ததுன்னா நீங்கள் அதே மாதிரி கட்டிங் செஞ்சுக்கலாம். இல்லை அதிலிருந்து ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் மாற்றி கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் தைக்கிறது எப்படி அப்படின்னும் ஸ்டிச்சிங் வீடியோ ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. ஒவ்வொரு கிளாத்துக்கு எப்படி தைக்கணும் அப்படின்னு. டிசைன் ப்ளவுஸு நான் சிம்பிளாக தைக்கிற மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த மாதிரியும் நீங்கள் வேணுன்னா தைச்சிக்கலாம். புதுசாக ப்ளவுஸ் தைச்சி பழகுறவங்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அளவுக்கும் எப்படி கட்டிங் செய்யணும், ஒவ்வொரு கிளாத்துக்கு எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக பார்த்து புரிஞ்சுக்க முடியும். கை சுற்றளவு மேல் சைடு 6.75 இன்ச்சு இருந்தது. அதுக்கு ஒரு மார்க் செஞ்சுக்கலாம். இந்த அளவு ஆம்கோல் பகுதிக்கு சரியாக இருக்கான்னு வச்சு பார்த்துக்கலாம்.
ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு விட்டுடலாம். ப்ளவுஸை இழுத்து பார்க்காம கரெக்டான அளவில் வச்சுக்கலாம். இழுத்து பார்த்து நம்ம பார்க்கக்கூடாது, அளவு மாறி போயிடும். தைக்கும் போதும் இழுத்து தையல் அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி தையல் அடித்து நம்ம சரி பண்ணிட்டு அப்படின்னா பத்தாமல் இருக்கிறதுக்கு இது அதனாலையும் லூஸ் வரும். அதனால கரெக்டான அளவில் வச்சுக்கலாம். டாட் பிடிக்கிறதுக்கு மார்க் செஞ்சுக்கலாம். ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த 2.75 இன்ச்சு உயரம் வச்சுக்கலாம், 2.5 இன்ச்சு அகலம் வச்சுக்கலாம். கமெண்ட்ஸ்லேயும் ஒவ்வொருத்தரும் கேட்குறீங்க, ப்ளவுஸ் அனுப்பிச்சி வச்சதுன்னா தைச்சி தருவீங்களா அப்படின்னு. இவங்களும் கொரியரில் தான் அனுப்பிச்சி வச்சுருக்குறாங்க. நீங்களும் அந்த மாதிரி அனுப்பிச்சி தைச்சிக்கலாம். ப்ளவுஸ் தைச்சி தர்றதுக்கு 20 நாள்லேருந்து 25 நாள் வரும். அது எங்கிட்ட எப்படி வேலை இருக்கோ, சீசன் டைமில் எந்த மாதிரி இருக்கோ அதை பொறுத்து தான். தையல் கூலி லைனிங் ப்ளவுஸுக்கு 350 ரூபா. லைனிங் கிளாத்து நானே போட்டுக்கிட்டேன் அப்படின்னா ஒரு மீட்ரு 60 ரூபா. கொரியர் சார்ஜு எக்ஸ்ட்ராவாக வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.